மாமா குன் மாமா.
செல்லம் பவுடர் அடிக்கலையா? சமத்தா போங்க, ஆட்டோ மாமா கீழே இருக்காரு. போங்க. காஃபி குடிக்கல, எதுவும் போட்டு வச்சுருவா.
இதுல இருந்து யார் காசு எடுத்தது?
தெரியலையம்மா.
டேய், இதுல வச்சிருந்த காசு எங்கடா?
என்னம்மா ஆச்சு?
ஏய், இதுல வச்சிருந்த காசு காணோம்டா. எப்ப பார்த்தாலும் இதுல காசு காணாம போகுது. இன்னைக்கு எனக்கு குடிமே தெரிஞ்சு ஆகணும். நீ தானே இருக்க.
அம்மா, நான் தாம்மா காசு எடுத்தேன், தெரியாம எடுத்துட்டேம்மா.
நான் பர்ஸ்ல கைய வைக்காதன்னு சொல்லியிருக்கேன். நீ கைய வச்சாலே பர்ஸ்ல காசு ஏற மாட்டேங்குது. ஏன்டா எங்க உயிரெல்லாம் இப்படி எடுத்துன்னு இருக்க? நாளை எப்பவுமே எங்களுக்கு கஷ்டம் தான்டா, எப்பவுமே. ஏன்டா இப்படி எங்களை கஷ்டப்படுத்துற? என் கண்ணு முன்னாடி நிக்காத, கிளம்பி போடா. நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு காசு சேர்த்து வைப்போம், இவர் நோகாம சளி போட்டு வந்துடுவார்.
ஏன்டா இப்படி இருக்கிற? ஐயோ.
கிளம்பி போடா.
சொல்றா தம்பி. அண்ணா, நான் தானா காசு எடுத்தேன். அம்மா கிட்ட சொன்னா ஒரு மாதிரி பேசுவாங்கண்ணா, அதனால தான் நான் சொல்ல வேணான்னு சொன்னேன். நீ எதுவும் நினச்சிக்காதண்ணா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா தம்பி. நான் பேசுனது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குண்ணா. அதெல்லாம் எனக்கு பழகிருச்சு. நீ அதெல்லாம் போட்டு எதுவும் ஒரி பண்ணிக்காத. காசெல்லாம் எடுக்காத இனிமே. அம்மா பாவம் கஷ்டப்படுறாங்கல்ல. நான் இனிமே காசு எடுக்க மாட்டேண்ணா, மன்னிச்சிருண்ணா. அண்ணன் நேற்றுலேருந்து ஒரு வேலைக்கு போகிறேன், நூற்றம்பது ரூபா தராங்க. கொடுத்தாங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்து தரேன். ஏதாவது செலவுக்கு வச்சுக்கோ. இனிமேல் காசு எடுக்காத, பாவம் அம்மா. ஆ சரி வரேன். உன்னை போய் இப்படி பேசுகிறாங்களேண்ணா, அதாண்ணா கஷ்டமாக இருக்கு. சாரிண்ணா. அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத.
சில பேர்லாம் தனக்காக வாழ்றதை விட பல கஷ்டத்தை தாங்கி மற்றவங்களுக்காக தான் வாழ்கிறாங்க.